ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் Amutha Surya. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, சரிங்களா? மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அத்தைமார்களாக இருக்காங்க வச்சுக்கோங்களேன். நம்ம நேற்று வந்து நான்வெஜ் சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி சமைக்கக்கூடாது. அது பெரிய ஒரு கொலை குத்தம் பண்ண மாதிரி ஆயிரும். நம்ம இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம், நாளைக்கு வியாழக்கிழமை சாம்பார் வைக்கலாம், வெள்ளிக்கிழமை சாம்பார் வைக்கலாம், சனிக்கிழமையும் சாம்பார் வைக்கலாம் பா பாலாஜிக்கு. அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி இருந்தால் கூட அன்றைக்கி சாம்பார் வைக்கலாம். ஆனால் டெய்லி சாம்பார் வச்சு சாப்பிட்டே இருக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம ஸ்கூலில் சாப்பிட்டோம் சத்துணவு மாதிரி டெய்லி சாம்பார் சாப்பிட்லாம், போகலாம் வரலாம், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. அதுவே அவங்க பெற்ற பொண்ணுகள், நம்மளோட நாத்தனார்கள்லாம் அந்த அந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியாக இருந்தாலும் சரி, கறி பிரதோஷமாக இருந்தாலும் சரி, மீன், கிருத்திகை, சதுர்த்தி எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. ஏன்னா அவங்க பொண்ணு இல்லையா அது, அதனால் எதுவும் கணக்கு கிடையாது. அதனால் அவங்க இருக்க வரைக்கும் ஃபுல்லாகவே நான்வெஜ் தான். பறக்கிறது, ஓடுறது, தாவுறது, நீந்துறது எல்லாமே சமைச்சு போட்டு சாப்பிடுவாங்க. அதை நம்ம கேட்கக்கூடாது, சரிங்களா? ஆமாம், அவங்களுக்கு பண்ணால் வந்து ஒன்றும் கிடையாது. நம்ம பண்ணால் வந்து இன்றைக்கி என்ன நேற்று என்ன நான்வெஜ் சாப்பிட்டு இன்றைக்கி சாப்பிடுமான்னு கேட்பாங்க. அன்றைக்கி வந்து ரொட்டீனாக நான்வெஜ் சாப்பிட்லாம், அதில் ஒன்றும் ஆகாது. இதுதான் நம்மளோட அத்தைங்களோட கருத்து, சரிங்களா? எத்தனை வீட்டில் அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.